வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் முதல் முதலாக ஒரு சமையல் காணொளி தான் செய்ய போகிறோம். என்ன சமையல் காணொளி செய்ய போகிறோம் இன்றைக்கு?
நாங்கள் தம்பி இன்றைக்கு சுவையான ஒரு இடியப்ப கொத்து தான் போட போகிறோம். மரக்கறியையும் வச்சு,
இறைச்சியையும் வச்சு, முட்டையும் வச்சு ஒரு சுவையான ஒரு இடியாப்ப கொத்து தான் செய்ய போகிறோம். அப்படியே வாங்க காணொளிக்குள்ளே போகலாம்.
இடியப்ப கொத்து போடுறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், 1 கிலோ இடியப்பமா என்ன வேண்டி வச்சிருக்கிறோம்.
இடியப்பம்.
வெங்காயம், பச்சை மிளகாய், கத்தரிக்காய், மற்றது கேரட், கறிமிளகாய், உருளைக்கிழங்கு, 5 முட்டை, கருவேப்பமிலை, ரம்பையில்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இறைச்சி.
இறைச்சி எவ்வளோ தம்பி?
ஒரு அரை கிலோ.
அரை கிலோ இறைச்சி, அதாவது எலும்பில்லாத இறைச்சி என்ன எடுத்து வச்சிருக்கிறோம். அதோட எண்ணெய். இப்போ நல்லா எரியுது. நாங்கள் இறைச்சி அவிய வைப்போம். தேவையான அளவு உப்பும் தேவையான அளவு மஞ்சளும் இதுக்கு சேர்த்துருக்கிறோம். இதை மூடி விட்டு அவிய விடுவோம். நாங்கள் இப்போ 1 கிலோமா சிவத்த அரிசிமா எடுத்துருக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு குழைப்போமே. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். அதோட நாங்கள் சுடுதண்ணி விட்டு குழைக்கல, பச்சை தண்ணி தான் விட போகிறோம் இதுக்கு. நாங்கள் இடியப்ப மாவை ஒரு மாதிரி குழைச்சி எடுத்துட்டோம். இனி நாங்கள் இடியப்பத்தை புளிவோம். அங்கால இறைச்சி அவி தானே ஒரு பக்கம். பாப்போம் பதமாக வருது உண்டு. பச்சை தண்ணியில் குழைச்சது தானே?
அதானே.
நல்ல பதமாக வந்திருக்கேனே. இப்படியே இவ்வளோ மாவையும் புளிஞ்சு எடுப்போம் என்ன.
ஓ.
நாங்கள் ஒரு திறந்து பார்ப்போம். இறைச்சி அவிஞ்சிட்டோண்டு. அவிஞ்சிட்டேன், அவிஞ்ச காணும் என்ன. இனி இதை இறக்கி வச்சுட்டு இடியப்பத்தை அவிப்போம். நாங்கள் இனி இடியப்பத்தை அவிப்போம் என்ன. இட்டலி சட்டியை அடுப்பில் வைப்போம். இடியப்பத்தை ஒன்றுண்டா அடுக்குவோம் இட்டலி பானைக்கு. பனி ஓலையால் செய்த இட்டலி தட்டு காணும் போல இருக்கேண்ணே.
கொஞ்சம் கொஞ்சமாக நாங்கள் அவிச்சு எடுப்போம்.
இவ்வளோ தான் வைக்க, ஐயோ இவ்வளோ தான் வைக்கலாம் இதுக்கு.
அப்படியே நாங்கள் இடியப்பத்தை அவிச்சு எடுப்போம் என்ன.
இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம் அவிஞ்சிட்டோண்டு. இடியப்பம் நல்லா அவிஞ்சிட்டேன்னு இறக்குவோம்.
நல்லா சொஃப்டாக அவிஞ்சிருக்கு, சிவப்பாக இருக்கு.
அரிசி மாதானா அதில் சிவப்பாக இருக்கு.
நாங்கள் எல்லா இடியப்பத்தையும் அவிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா கொதிச்சுட்டு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற மரக்கறியை தான் பொரிச்செடுக்க போகிறோம். நாங்கள் இந்த வெட்டி வச்ச மரக்கறிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து கொண்டிருக்கிறோம். நீங்கள் உங்களுக்கு தேவையான அளவை உப்பு சேர்த்து கொள்ளலாம். இப்படியே எல்லா மரக்கறியையும் பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி கோழி இறைச்சியை தான் பொரிச்செடுக்க போகிறோம். இப்படியே நாங்கள் முழு கோழி இறைச்சியையும் பொரிச்செடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா மரக்கறியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். இனி கோழி இறைச்சியை தான் பொரிச்செடுக்க போகிறோம். நாங்கள் இறைச்சி மரக்கறியெல்லாம் பொரிச்சு எடுத்துட்டோம். அவிச்சு வச்ச இடியப்பத்தை இப்படியே சின்ன சின்ன உருத்தி எடுப்போம். இப்படியே போட்டு கிண்ட இயலாது, கஷ்டம். அதால் இப்படி சின்ன சின்ன உருத்தி எடுத்து போட்டு இப்படியே இடியப்பம் எல்லாத்தையும் உருத்தி எடுத்துட்டோம். என்ன இடியப்ப கொத்து செய்கிறதுக்கு எல்லாமே பொரிச்செடுத்துட்டோம். இனி நாங்கள் இந்த முட்டையை இப்படியே வறுப்போம். இதோட வேணும்னா நீங்கள் கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் மிளகுத்தூள் சேர்த்து இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முட்டை நல்லா வறுபட்டுட்டு இதோட நாங்கள் பொரிச்சு வச்ச இந்த மரக்கறியை சேர்க்க போகிறோம். இந்த மரக்கறியோட பொரிச்சு வச்சிருக்கிற இறைச்சியையும் சேர்ப்போம். இப்படியே ரெண்டையும் நல்லா சேர்த்து கிண்டுவோம். நாங்கள் இதோட கொஞ்சம் பட்டைத்தூள் சேர்க்க போகிறோம். இதை நல்லா கிண்டி விடுவோம்.
பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா சேர்ந்து நல்ல பதமாக எங்களுக்கு வந்துட்டு. இனி நாங்கள் திருப்பி வச்சிருக்கிற இந்த இடியப்பத்தை ஒரு சேர்க்க போகிறோம்.
இப்போ எங்களுக்கு இடியாப்ப கொத்து ரெடி ஆயிட்டுது.
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இடியப்ப கொத்து செய்துட்டோம் என்ன? இதுதான் எங்களோட இரவு சாப்பாடு. நீங்களும் உங்களுக்கு நேரம் கிடைக்கிற நேரம் இப்படி ஒரு சுவையான ஒரு இடியப்ப கொத்தை செய்து சாப்பிடுங்க. கணக்கு நேரம் தேவையில்லை, ஒரு மணி நேரம் காணும் என்ன?
ஓ, அப்போ நாங்கள் இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம் என்ன?
ஆமாம்.
நன்றி, வணக்கம்.
பாய் பாய்.